கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பல இடங்களில் பல நேரங்களில் பல சீடர்களுக்கு உயிர்த்தெழுந்த பிறகு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிற சம்பவத்தை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே யோவான் நற்செய்தியா நற்செய்தியாளர் இருபதாம் அதிகாரம் அதுல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்போது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிவிசியா அவிவிசுவாசியா இராமல் விசுவாசியா இரு என்றார். இந்த இரண்டு வசனங்களிலே முதல் தரிசனத்தை மகதலேனா மரியாள் பெறுகிறார். இரண்டாவது, அன்று மாலையே எம்மாவூர் சீடர்கள் இரண்டு பேர் போகின்ற போது கீலேயாப் என்ற சீடர்களோடு இவர்கள் இடைப்படுகிறார், நடந்து போகிறார். அடுத்து பூட்டப்பட்டிருந்த அறையிலே சீடர்கள் பயந்து இருந்த சூழ்நிலையில் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். அதுக்கு அடுத்து எட்டு நாட்களுக்கு பின்பு மறுபடியும் பூட்டப்பட்ட அறையிலே சீடர்கள் ஒன்று கூடி இருந்த போது மறுபடியும் வந்து காட்சியளிக்கிறார். முதலாவது முதலிலே சீடர்கள் கூடியிருந்த போது அப்போது தோமா கூட இருக்கவில்லை. இப்போது இரண்டாவது முறை அந்த அறையிலே கூடியிருக்கும் போது தோமா அவர்கள் இருக்கிறார். அப்போ அவர்கள் சீடர்கள் எல்லாம், நீ எங்க போயிருந்த, இயேசுநாதர் வந்து எங்களுக்கு காட்சியளித்தாரு, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வந்தாரு, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சீடர்கள் தோமா சக சீடர்கள் தோமாவிடம் சொன்னபோது அவர்கள் நம்பாமல், அப்படியல்ல, நான் அவருடைய சரீரத்தில் இருக்கிற விலாவிலே அவருடைய சரீரத்தை ஈட்டியால் குத்தினார்கள், காயம் இருந்த அந்த காயத்தை நான் பார்க்க வேண்டும், இதெல்லாம் நான் பார்த்த பிறகுதான் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த உயிர்த்தெழுந்தார் என்று நம்புவேன் அப்படின்னு சொன்ன தோமா, இப்போது தோமா இருக்கு இருக்கிறார் என்று அறிந்து கடவுள் இயேசுவானவர் உயிர்த்தெழுந்தவர் அங்கு வந்து காட்சியளிக்கிறார். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். தோமாவோடு பேசுகிறார். தோமாவே, உன் கையை நீட்டி என் விலாவில போடு, என்னை பாரு, என் சரீரத்தை பாரு என்று தன்னை வெளிப்படுத்துகிறார். இப்போ இதுல புரிதல் என்னன்னா, தோமாவோடு அதிக நெருக்கத்தை காட்டுகிறது, பாசத்தை காட்டுகிறது, அன்பை காட்டுகிறது. அப்ப சொல்றாரு, தோமா அவிசுவாசியா இராமல் விசுவாசியா இரு என்ற அந்த விசுவாசத்தை புதுப்பிக்கிறார் தோமா அவர்களுக்கு. சந்தேகப்படாதே தோமாவே, நீ விசுவாசமா இரு என்ற அந்த விசுவாசத்தை இந்த உயிர்த்தெழுதலின் மூலமாக புதுப்பிக்கின்ற உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்கிறோம். அதை பெற்றுக்கொண்ட தோமா சீனா நாட்டிலும் இந்தியா நாட்டிலும் நற்செய்தி பணி செய்து கடைசியாக சென்னை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சென்னை மாநகரத்திலே அவர் மரித்ததாக வரலாறு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் எப்போதும் விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்போம். தோமா போல சந்தேகப்படாமல் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார், இருக்கிறார், அற்புதத்தை செய்கிறார், அதிசயத்தை செய்கிறார், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு நாம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.